தமிழ்நாட்டுக்காரன் தானே, எப்படி போய் தொலைட்டோம் அப்படின்னு அவர் ஹெல்ப் பண்ண மாட்டேங்காரு. எந்த வேலையுமே தெரியாத ஒரு ஆளை தட்கல் டிக்கெட் கவுண்டருக்கு கொண்டு போட்டிருக்காங்க. அதுக்கு காரணமே அந்த உட்கார்ந்துருக்காருல அவர் தான். இப்ப இப்படிப்பட்ட ஆளுகளை வச்சு இந்த ரயில்வே நிர்வாகம் வேலை பார்த்தா லாபத்தை தருமா நஷ்டத்தை தருமா? அது இதெல்லாம் என்ன காட்டுனா இந்த Kovilpatti ரயில்வே நிர்வாகம் ரொம்ப மோசமா இருக்கு.
திண்டுக்கலுக்கு டிக்கெட் கேட்டால் திருநெல்வேலிக்கு டிக்கெட் கொடுத்த வடமாநிலத்தை சேர்ந்த ரயில்வே ஊழியரால் Kovilpatti ரயில் நிலையத்தில் பிரச்சனை வெடித்துள்ளது. தமிழ் தெரியாது, ஆங்கிலமும் தெரியாது, Hindi மட்டும்தான் தெரியும் என அந்த ஊழியர் பதில் சொன்னதால் பயணிகள் அனைவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் Kovilpatti ரயில் நிலையத்தில் டிக்கெட் புக்கிங்கிற்கு ஒரே ஒரு கவுண்டர் மட்டுமே செயல்பட்டு வரும் நிலையில் அந்த ஒரே ஒரு கவுண்டரிலும் வட மாநிலத்தை சேர்ந்த பணியாளர்கள் தான் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வடமாநிலத்தை சேர்ந்த அந்த ரயில்வே ஊழியருக்கு தமிழ், ஆங்கிலம் என இரண்டுமே தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. அதனால் டிக்கெட் எடுக்க வந்த பயணிகளில் Hindi தெரிந்தவர்களுக்கு மட்டும் டிக்கெட் வழங்கிவிட்டு மற்றவர்களை அவர் நீண்ட நேரம் காக்க வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் பயணிகள் சொன்ன விவரங்களை புரிந்து கொள்ள முடியாமல் வடமாநில ஊழியர் நேரத்தை கடத்தியுள்ளார். அதே நேரம் திண்டுக்கலுக்கு டிக்கெட் கேட்ட ஒரு பயணிக்கு அவர் திருநெல்வேலிக்கு தவறாக டிக்கெட் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் தட்கல் டிக்கெட்டுகள் வேகமாக ஃபில்லாக கோபமடைந்த பயணிகள் அந்த ஊழியரை விரைவாக தர சொல்லி நிர்பந்திக்க, இந்தியில் பேசினால் மட்டும்தான் விரைந்து தன்னால் டிக்கெட் கொடுக்க முடியும், இல்லை என்றால் மெதுவாகத்தான் தருவேன் என்று அவர் ஹாயாக சொல்லியுள்ளார். இதனால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக வரிசையில் காத்திருந்த பயணிகள் ரயில் நிலையத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவத்தின் வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகிறது.
எந்த வேலையுமே தெரியாத ஒரு ஆளை தட்கல் டிக்கெட் கவுண்டருக்கு கொண்டு போட்டிருக்காங்க. ஒரு டிக்கெட்டை மூணு மூணு டைம் அடிச்சு இன்னைக்கு என்னாச்சுன்னா அந்த ஒரு டிக்கெட் மட்டும் கிடைச்சி இருக்கிற அதுக்கு பின்னா பின்வரிசையில் வந்த ஒரு பதினஞ்சு பேர் பத்து பேருக்குமே எதுவுமே ஒரு டிக்கெட்டை மூணு டைம் அடிச்சிருக்காரு. அதுக்கு ஃபுல்லாமே எல்லாமே வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிடுச்சு. இப்போ இப்படிப்பட்ட ஆளுகளை வச்சு இந்த ரயில்வே நிர்வாகம் வேலை பார்த்தா இந்த ரயில்வே Kovilpatti யில லாபத்தை தருமா நஷ்டத்தை தருமா?
பயணிகள் வாக்குவாதம் செய்வதை அறிந்த ரயில்வே காவல்துறையினர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கம்ப்ளைண்ட் செய்ய சொல்லி அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் பணியிலிருந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் அலட்சியமாக பதில் கூறியதால் மீண்டும் அங்கேயும் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் Kovilpatti ரயில் நிலையம் பதற்றத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் இருப்பதே ஒரு கவுண்டர், அதிலும் Hindi மட்டுமே தெரியும், ஆங்கிலம் தெரியாது, தமிழ் தெரியாது என்ற ஊழியரை பணியமர்த்தினால் நாங்கள் எங்கே போவது என்று பயணிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் குறைந்தபட்சம் ஆங்கிலமாவது தெரியக்கூடிய ஊழியரை பணியமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
Kovilpatti யிலேருந்து நான் மணியாச்சி போகணுன்னு அரை மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு தமிழ் தெரியவே இல்லை. மணியாச்சி தாங்கன்னா டிக்கெட் பைசாவை வந்து வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டாங்க. ரொம்ப நேரம் ஆக்குறாங்க. இன்னும் தமிழும் தெரியலங்கிறாங்க, இங்கிலீஷும் தெரியல, ஹிந்தியில் தான் பேசணுங்காங்க. அப்போ அந்த Hindi எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி யாராவது தமிழ் தெரிஞ்சவங்களும் உள்ளே போடணும். அது கவுண்டரில் போட்டு எங்களுக்கு பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பொதுமக்கள் நல்லபடியாக கவுண்டரில் டிக்கெட் கொடுக்கணும். அதான் எனக்கு வாய்ப்பு.
தட்கல் டிக்கெட்டில் டிக்கெட் கொடுப்பவர் ஹிந்திக்காரர். அவருக்கு வந்து தமிழ் தெரியாது. தமிழ் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஆங்கில அறிவும் இல்லை. பதினோரு மணிக்கு ஸ்லீப்பர் டிக்கெட் ஓப்பன் ஆகுது. அவரால் டிக்கெட்டு அடிக்க தெரியல. என்னென்னா இங்கிலீஷில் நம்ம எழுதி கொடுத்தா கூட அதை ஒவ்வொரு இதாக வாசி வாசிக்கிறாரு. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தெரிந்த இன்னொரு டிக்கெட்டு பரிசு கொடுக்க கொடுக்குறவர், அவர் பேர் கிருஷ்ணகுமார். அவர் வந்து நாங்கள் சொல்கிறோம் அவருக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அவர் பொதுமக்களை அலட்சியமாக பார்க்குறாரு. ஏன்னா அது அவருடைய வேலை, நான் செய்ய முடியாதுங்கார். அப்போ அவருக்கு எதுவுமே விஷயம் தெரியலையே, நீங்கள் வந்து தட்கல் வந்து ஸ்பீடாக அடித்தா தானே பொதுமக்களுக்கு கிடைக்குன்னு சொல்கிறோம். அவர் அலட்சியமாக பார்க்குறாரு. இன்னைக்கு தட்கல் டிக்கெட்டுக்கு வந்த நான் மூணாவது ஆளாக நிற்கிறேன். மொதல் ஆளுக்கே திணறி திணறி மூணு பேருக்கு டிக்கெட் அடிக்கிறதுக்கு, அந்த ஒரு டிக்கெட்டில் மூணு நபர் டிக்கெட் அடிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆக்கிட்டாரு. ரெண்டு மூணு நாலு அந்த யாருக்குமே இன்னைக்கு டிக்கெட்டு அவரால் அடிக்க முடியல. உடனே நாங்கள் வந்து எஸ்எம்கிட்ட போய் புகார் கொடுக்குறோம். அவர் வந்து எனக்கு இதுக்கு அது எஸ்எம் என்ன சொல்கிறான்னா, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் வேணால் புகார் கொடுத்துட்டு போங்கன்னு அலட்சியமாக பேசுகிறாரு.